ஒரு சின்ன மெனக்கெடல், நம்ம நாளை காலையில சாப்பிடறதுக்கு கொஞ்சம் கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டு படுப்போம் அப்படின்னு ஒரு சின்ன சிந்தனை இருந்ததுன்னா, காலையில இட்லி விற்கிற தட்டுல ஒரு பத்து அஞ்சு தட்டுல இட்லி அஞ்சு தட்டுல கொண்டக்கடலை அவிச்சோம்னா கூடுதலா புரதம் வந்து சேரும். வேற எங்கேயும் வேண்டாம். ஒரு புரதம் கூடுதலாக வருவது என்பது அந்த புரதம் தான் நம்முடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தை கூட்டுற விஷயம். அதாவது இம்யூன் பில்டர் அப்படி என்று படிப்போம். உடலுடைய எதிர்ப்பாற்றல் கூட வேண்டும் என்றால் புரதம் வேணும். நம்ம ரொம்ப ரொம்ப குறைய புரதம் சாப்பிடக்கூடிய, உலகத்திலேயே புரதம் குறைய சாப்பிடக்கூடியவர்கள் இந்தியர்கள். எப்படியாவது கூட்டுறோம் நம்ம புரதச்சத்தை. நல்ல மீன்கள் சாப்பிடுவோமா, நல்ல வந்து ஒரு கோழிக்கறி சாப்பிடுவோமா, அதுல இருந்து புரதம் கிடைக்கும். இல்ல இல்ல நான் வெஜிடேரியன், வெஜிடேரியனா இருக்கலாம், ஆனா வெஜிடபிள் சாப்பிடணும். ஆனா வெஜிடேரியன் சொல்லிட்டு எல்லாரும் சோற்றேரியனா தான் இருக்கும். சோறை குமிச்சு வச்சு சோறுல நிறைய காலையில இட்லி, மத்தியானம் சோறு, சாயந்தரம் சோறு, அதுக்கு பிரயோஜனம். அது வெஜிடேரியன் கிடையாது. நல்ல தட்டு நிறைய எண்பது சதவீதம் வானவில் போன்ற, வானவில் சொல்லுவோம், ரெயின்போ மாதிரி ஏழு கலர்ல வந்து காய்கறிகள் பழங்கள் எல்லாம் நிறைந்து காய்கறி பழம் இருந்து கொஞ்சமா வெள்ளைன்னு வேண்டிய இடத்துல பழுப்பு நிற சோறோ சிகப்பு நிற சோறோ கருப்பு சோறோ நம்ம எடுக்கலாம். வெள்ளை அரிசி வேண்டாம். இனிமேல் உங்க வீட்டுல இட்லி தோசை வெள்ளையா இருக்க வேண்டாம். தோசை இட்லி வெள்ளையா இருந்ததுனாலே சிக்கல்னு தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டே வரோம். உங்க இட்லி தோசை ஒண்ணு சாம்பல் கலர்ல இருக்கணும், இல்லைன்னா சிகப்பு கலர் மாப்பிள்ளை சம்பா போட்டு அரைச்சிங்கன்னா சிவப்பு கலர்ல வரும். கருப்பு தொலி உளுந்து, அந்த தொலியை நீக்காமல் அந்த உளுந்தும் நல்ல பழுப்பு அரிசியும் போட்டு அரைத்தால் அது ஒரு சாம்பல் நிறத்தில் அந்த இட்லி வரும். அப்படின்னா நல்லது. நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கேன் தற்செயலா, ஒரு நண்பர் வீட்டுக்கு திருநெல்வேலியில. அங்கே நானும் அவரும் பேசி கொண்டு இருக்கும்போது ஒரு இன்னொரு அம்மா ஒரு பையனோட வந்தாங்க. அந்த அம்மாவும் பையனும் வந்து நான் அந்த அம்மாவுக்கு என்னை பார்த்தோன்னே இந்த பையன் இவரை எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு ரொம்ப பக்கத்துல இருந்து, சார் நீங்க தான் அந்த டிவியில அந்த யூடியூப்ல எல்லாம் நீங்க வரகு சாமை அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு வந்து கேட்டாங்க. ஆமா அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. டக்கு நான் பையனை கூப்பிட்டு, டே டே யார் திருதா சார், ஏய் யார் திருதானா, அவன் உலகத்துல நான் கிடையாது. அவன் எங்கேயோ பார்த்துட்டு என்னைய பார்த்துட்டு பேன் அப்படி திரும்பிட்டான். அதுக்கப்புறம் திரும்ப அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு, இவர் தான்டா, ஏய் நம்ம வீட்டுல இந்த கம்மஞ்சோறுலாம் போடுவோம்ல, நான் மாப்பிள்ளை சம்பால எல்லாம் தோசை சுடுவேன்ல அப்படின்னு சொன்னோடனே அவன் என்னை ஒரு முறை முறைச்சான். ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு நினைச்சேன் நான். அவன் என்னைய பார்த்து, அங்கிள் நீங்க தான் அந்த இட்லி தோசையெல்லாம் அழுக்காக்குனதா, அழுக்கு தோசை அழுக்கு இட்லி ஆகுனதான்னா. எனக்கு உண்மையிலேயே வேதனை ஆயிருச்சு. எப்படிடா இந்த அழுக்கு என்பதை இவன் மனதிலிருந்து எடுப்பது? கருப்பு சாம்பல் நிறம் பழுப்பு நிறம் என்பதை அழுக்கு என்று நம் மனதில் நிறுத்தி விட்டார்கள். நண்பர்களே, இது மிக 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 தவறான ஒரு சமூக பிணக்கு. கருப்பு என்றைக்கும் அழுக்கு கிடையாது, கருப்பு தான் என்றைக்கும் சிறப்பு. அந்த கருமை நிறம்தான் மிக மிக சிறப்பு, ஆக சிறப்பு. ஒரு கருப்பு தொலி உளுந்து, கருப்பு நிற பன்னீர் திராட்சை, கருப்பும் கருநீலமுமா இருக்கக்கூடிய நாவல் பழம், ஒரு கருநீலமாக இருக்கக்கூடிய கத்திரிக்காய், அத்தனையிலும் மிகச் சிறப்பு.